இன்றைக்கி வந்து ஆந்திரா ஸ்டைலில் நம்ம சிக்கன் பக்கோடா நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நல்லா சிக்கனை போன்லெஸ் சிக்கன் நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஆந்திரா ஸ்டைலு, நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த சிக்கன் பக்கோடாவுக்கு மஞ்சள் தூள் போட்டாச்சு. இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு. நம்ம உப்பெல்லாம் இப்போ போட்டாச்சு. இதில் இதுக்கு வந்து காரத்துக்கு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு மிளகாய்த்தூள். நான் இது வந்து இப்போ வந்து கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். கால் கிலோவுக்கு நான் ஒன்றே கால் ஸ்பூன் காரம் போட்டிருக்கேன். இதை அப்படியே வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடுவோம். இதுக்கு வந்து ஒரு பவுட்ரு ஒன்று அரைச்சிக்கிடுவோம். அதனால் இது கொஞ்சம் பிரட்டி அப்படியே இருக்கட்டும். இதுக்கு அரைக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், ரெண்டு துண்டு இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, கொஞ்சம் மல்லி. இது கொஞ்சம் நான் நல்லா வறுத்துருக்கேன் மல்லி. இவ்வளோதான். இதை வந்து பவுட்ரு பண்ணிக்கிடுவோம். இதை பவுட்ரு பண்ணி அதோட சேர்த்துருவோம். அதோட சும்மா ஒரு இதுக்காக மூணு மிளகாய், வரமிளகா, இதையும் நல்லா அரைச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம இந்த அரைச்சதை மல்லி, வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, கொஞ்சோண்டு வரமிளகா இதை வந்து சேர்த்து இதில் போட்டுருவோம். போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்குருவோம். கலந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கிடுவோம். இது வந்து கடையில் என்ன கொஞ்சம் ரெட் சில்லி போ ரெட் கலர் பவுட்ரு போடுவாங்க. நான் ரெட் கலர் பவுட்ரு போடலை. இந்த காஷ்மீரி சில்லி போட்டதுனால கொஞ்சம் நல்லா கலர் வரும். உங்களுக்கு வேணும்னா கலருக்கு சேர்த்துக்குங்க. இது ஒரு அரை மணி நேரம், உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ அவ்வளோ நேரம் ஊற வச்சுக்கிறலாம். நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் ஊற வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் எடுத்து நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுப்போம். இது வந்து ஆந்திரா ஸ்டைலு. இந்த மல்லியும் அந்த மிளகாயோடைய காரம் அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அது கொஞ்சம் பெருசு பெருசாகவும் ஒன்று ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இருக்கட்டும், இந்த ஊறட்டும். இந்த இதில் லாஸ்ட்டில் ஒரு அரை மூடி லெமன் லெமன் புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சு நல்லா கலக்கிற வேண்டியதுதான்.
நல்லா எவ்வளோ நேரம் ஊறுதோ அவ்வளோ நேரம் வந்து நம்மளுக்கு பக்கோடா வந்து ரொம்ப சாஃப்டாக மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான், ஊறட்டும். இப்போ நம்ம ஒரு ஒரு இதாக நம்ம எப்பயும் எல்லா பக்கோடாவும் போடுவோம்ல, நம்ம நிறைய பக்கோடா போட்டிருப்போம். காலிஃப்ளவர் பக்கோடா போட்டிருப்போம், வெங்காய பக்கோடா போட்டிருக்கோம். அதுக்கு இதை வந்து ஒன்று ஒன்றா கொஞ்சம் அடுப்பு வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கிறணும். சிம்மில் வச்சுட்டு போட்டால் நல்லா மொறு மொறுன்னு நல்லா வரும். இது நல்லா காரசாரமாக இருக்கும். அவ்வளோதான். இது நல்லா லேசாக சிம்மில் வச்சு முறை அடங்கின உடனே நம்ம ரெண்டாவது திருப்பி போட்டுக்கிடுவோம். பாருங்க, இப்போ நல்லா செவந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்துருவோம். பாருங்கள் எவ்வளோ கலகலன்னு நல்லா சத்தம் கேட்குது பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து இந்த இதுலையே கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கிடுவோம். இது நல்லா கொஞ்சம் சிவப்பாக வர மாதிரி கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வர்ற மாதிரிக்கே அடுப்பை சிம்மில் வச்சு எடுத்துருவோம். நல்லா செவந்துருச்சு, லேசாக கருகிரும். இதில் வந்து நம்ம இதை ரொம்ப வந்து ரொம்ப ஹைலைட் வந்து நம்ம கொத்தமல்லி அரைச்சி போட்டிருக்கோம்ல, அதுதான். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருவோம். அவ்வளோதான், கருவேப்பிலை எடுத்துருவோம். அவ்வளோதான் பாருங்கள், எல்லாம் நல்லா எடுத்தாச்சு. பாருங்கள், இது எப்படி கலகலன்னு சத்தம் கேட்குதா? நல்லா கேட்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ மொறு மொறுன்னு சத்தம் கேட்குது பாருங்கள். ரொம்ப மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். இது மேலே நம்ம வந்து இனிமேல் ஒரு முந்திரி பருப்பு, கருவேப்பிலை இது மாதிரி வச்சு நீங்கள் வந்து சர்வ் பண்ணுங்கள். இது ரொம்ப காரசாரமாக அந்த மல்லி டேஸ்ட்டோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஊரில் வைக்கிற மாதிரி தயிர் பச்சடி வைக்காமல் பாருங்கள், ஆனியனில் லெமன் போட்டு மிளகாய்த்தூள் மட்டும் போட்டு வச்சுருந்தாங்க. இது பார்க்குறதுக்கும் இது பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்தது, அருமையாக. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இது ரொம்ப நல்லா இருந்தது. தயிரை வச்சே நம்ம சாப்பிட்டு பழகிருக்கோமா. இந்த இது வந்து லெமன் இல்லாட்டினா வினிகர் போடணுமா. இதில் நான் வந்து லெமன் போட்டிருக்கேன். லெமன் சால்ட்டு மிளகாய் தூள் கொஞ்சோண்டு போட்டு நம்ம இது பண்ணியிருக்கோம். இதே இதை வந்து நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.